திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது திருஆலவாய்க் காண்டம் மண் சுமந்த படலம் பகுதி பதினாறு. திருக்கயிலையிலிருந்து ஸ்ரீமத் பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு திருப்பெருந்துறைக்கு எழுந்தருளிய சிவபரம்பொருள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை ஆட்கொண்டு அடிமை கொண்டருளி தீட்சையும் உபதேசமும் செய்வித்து நரியை குதிரையாக்கி குதிரையை நரியாக்கி கூலியாளாக பிட்டுக்கு மண் சுமந்து ஹரிமர்தன பாண்டியருக்கு முக்தியும் கொடுத்து பின்னர் திருப்பெருந்துறைக்கு எழுந்தருளிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கும் மற்றுமுள்ள தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது திருத்தொண்டர்களுக்கும் உபதேசம் செய்து அருளினார். திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் குருந்தமர நீழலிலே ஒரு பீடிகை அமைத்து அதன்மேல் தமது திருப்பாதங்களை நிர்மாணம் செய்து வழிபட்டு வாருங்கள் என்று அருளிய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம், இந்த பொய்கையில் அக்னிஜுவாலை தோன்றும் போது மற்றைய தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது திருத்தொண்டர்களும் அதிலே புகுவார்கள். ஆனால் நீ அந்த அக்னியிலே புகாமல் அப்போதே திருப்பெருந்துறையிலிருந்து புறப்பட்டு திரு உத்தரகோசமங்கை உள்ளிட்ட திருத்தலங்களை தரிசனம் செய்து சிதம்பரத்திற்கு வருவாய். அங்கே பௌத்தர்களை வாதிலே வென்ற பின்னர் யாம் உமக்கு சாயுஜ்ய முக்தி அளிப்போம் என்று அருளி ஸ்ரீ கைலாசபதியானவர் தமது திருக்கயிலைக்கு எழுந்தருளுகின்றார். தங்களின் குருநாதர் திருக்கயிலைக்கு எழுந்தருளிய பின்னர் அங்கே அரிய தவ ஒழுக்கம் நீங்காத மனத்தை உடைய திருத்தொண்டர்களும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் திருப்பெருந்துறையின் அந்த குருந்த மரத்தின் நிழலிலே ஒரு தெய்வ பீட்டிகையும் அழகான ஒரு தெய்வ பீட்டமும் அமைத்து அந்த யோக பீட்டத்தின் மேலே தங்களுக்கு வரத்தை தந்தருளும் செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளை நிர்மாணம் செய்தார்கள். அவ்வாறு தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது திருத்தொண்டர்களும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் தங்கள் குருநாதரின் ஸ்ரீபாதுகையை வழிபட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கும் நாளிலே ஒரு மிக முக்கியமான பொன்னான நாள். அந்த நாளில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எம்பிரான் திரு வாதவூரடிகள் பெருமான் தம் உத்தமோத்தம ஞானதேசிக ஸ்ரீ குருநாதரின் திருவடிகளை வணங்கிக் கொண்டிருக்கும் போது எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளின் பெரும் கருணையினாலே எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவுள்ளத்திலே ஒரு எண்ணம் உண்டானது. வெண்பிறை முடித்த வேணி விண்ணவர் அன்பில்லாத பண்பினர் எனினும் தம்மை பாடினர்க்கு இரங்குவார் என்று எண்பெரு நமச்சிவாய வாழ்க என்று எடுத்து நாதன் வண் பதம் புகழ்ந்து ஞானவாசகம் புகழலுற்றார் என்பது கடவுள் மாமுனிவர் திருவாதவூரடிகள் புராணத்திலே அமைக்கின்ற திருப்பாடல். எம்பிரான் திருவாதவூரடிகள் பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவுள்ளத்திலே எம்பெருமானின் திருக்கருணையினால் ஓர் எண்ணம் உதயமாயிற்று. வெண்மையாகிய பிறையை பிஞ்ஞகமாக முடித்த சடையினை உடைய சிதாகாச ரூபராகிய நமது இறைவர், அந்த சிவ பரம்பொருள், தம்மிடத்தில் அன்பு இல்லாத அபக்குவர்களாக இருந்தாலும் அந்த அபக்குவர்கள் தம்மை துதித்தால் பாடினால் அப்படி பாடி துதிப்பவர்களுக்கு திருவுள்ளம் இறங்கி அனுக்கிரகம் செய்து அருளுவார் என்ற எண்ணம் திருவாதவூரடிகள் பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவுள்ளத்திலே எம்பெருமானின் ஆக்ஞை காரணமாக உதயமானது. அப்படி உதயமாகவே பெரியோர்களால் ஞானிகளால் நன்கு மதிக்கப்படுகின்ற நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கி எப்பொருளுக்கும் இறைவராகிய சிவபெருமானது வள்ளல் தன்மை உடைய திருவடிகளை துதித்து ஞானபாதப் பொருளை உடைய சிவபுராணமாகிய திருவாசகத்தை பாடியருளுகின்றார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அடிகள் பெருமானார். தித்திக்கும் மணிவார்த்தை இன்னம் சின்னாள் திருச்செவியில் அருந்தவும் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதார திருநோக்கங்களிலே மிக மிக பிரதானமான திருவாசகம் என்ற அருள் பணுவலை அருளுகின்ற திருப்பணி அது எம்பெருமானின் ஆக்ஞையினாலே இப்பொழுது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளத் தொடங்குகின்றார். திருவாசகத்தை பாடி அருளத் தொடங்குகின்றார். அந்த திருவாசகத்தின் முதலிலே இருக்கின்ற சிவபுராணத்தை இவ்வாறு நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கி பாடி அருளுகின்றார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தின் பெருமை அது அளவிட முடியாத பெருமை. சைவர்களின் மிகத் தலையாய நூல், எல்லா உயிர்களையும் உய்விக்க வந்த அருள் நூல். திருவாதவூரர் தென்னவன் பிரம்மராயர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் ஆளுடைய அடிகள் பாடியருளிய இந்த திருவாசகம் மணிவாசகம் என்றும் மதுரவாசகம் என்றும் வாசக மாலை என்றும் தமிழ் வேதம் என்றும் வாசகத்தேன் என்றும் அம்பலத்தான் எழுதும் மறை என்றும் எட்டாம் திருமுறை என்றும் திருவாசகத்திற்கு பல்வேறு திருநாமங்கள். சைவர்களுக்கு தமிழிலே அமைந்த வேதமாக இருப்பவைகள் திருமுறைகள். அருளாளர்கள் பதிவாக்காகவே அருளிய திருமுறைகளை எம்பிரான் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் பதினோரு திருமுறைகளாக வகுத்து அருளினார். எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் ஆளுடைய பிள்ளையார் அருளிச் செய்த தேவாரங்கள் முதல் மூன்று திருமுறைகளாகவும், எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவார பதிகங்கள் நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது திருமுறைகளாகவும், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த திருப்பதிகங்கள் ஏழாவது திருமுறையாகவும் அமைய, எம்பிரான் வாதவூரடிகள் பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டது. திருமாளிகை தேவர் முதலிய ஒன்பது நாயன்மார்கள் அருளிச் செய்த திருவிசைப்பாவும் அவர்களிலே சேந்தனார் பெருமான் அருளிச் செய்த திருப்பல்லாண்டும் ஒன்பதாம் திருமுறையாகும். எம்பிரான் திருமூலதேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திரம் பத்தாவது திருமுறை ஆகும். திரு ஆலவாய் உடைய சிவபெருமான் முதலாயினோர் அருளிச் செய்த திருமுகப்பாசுரம் முதல் திருநாவுக்கரசு தேவர் திரு ஏகாதச மாலை வரை இருக்கின்ற நாற்பது பிரபந்தங்களும் பதினோராவது திருமுறை ஆகும். அருள்மொழித்தேவர் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணம் பனிரெண்டாவது திருமுறை ஆகும். தேவாரம், திருவாசகம், திருக்கோவையார், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, திருமந்திரம், திருமுகப்பாசுரம் முதலிய நாற்பது பிரபந்தங்கள் எனும் இவை தம்மை அபயகுலசேகர சோழ அரசர் பெருமான் வேண்டிட திரு நாரையூர் நம்பியாண்டார் நம்பிகள் பதினோரு திருமுறைகளாக அவ்வாறு தொகுத்து அருளினார். ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணத்தினை பனிரெண்டாவது திருமுறையாக சேர்க்கும்படி ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் திரு ஆணைக்கு இணங்க அனபாய சோழ அரசர் முன்னிலையிலே பனிரெண்டாம் திருமுறையாக சேர்க்கப்பட்டது. இந்த வரலாறுகளை திருத்தொண்டர் புராண வரலாற்றிலே நாம் காண்கின்றோம். இவ்வாறு சைவர்களின் தமிழிலே அமைந்த வேதங்களாக இருக்கின்ற பனிரெண்டு திருமுறைகளிலே எட்டாவது திருமுறையாக திகழ்வது திருவாசகம். திருவாசகம் என்பது திருமயமான வாசகம் என்று பொருள்படும். திரு என்பது இங்கே அருள் திரு. எனவே திருவாசகம் என்பது அருள் நாத வடிவமான வாசகம் என்று ஆயிற்று. திருவாசகம் என்பது அழகிய வாசகத்தை உடையது என அன்மொழித் தொகையாய் வாதவூரடிகள் அருளிச் செய்த தமிழ் வேதத்திற்கு காரணக்குறி ஆயிற்று. எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாதவூரடிகள் பெருமான் அருளிய திருவாசகத்திலே நமச்சிவாய வாழ்க என்பது முதல் நான்கு திரு அகவல்கள் முதலிலே வர, அதன் பின்னர் திருச்சதகம், நீத்தல் விண்ணப்பம், திருவெம்பாவை, திரு அம்மானை, திருப்பொற்சுண்ணம், திருக்கோத்தும்பி, திருத்தெள்ளேணம், திருச்சாழல், திருப்பூவல்லி, திருவுந்தி, திருத்தோள்நோக்கம், திருப்பொன்னூசல், அன்னை பத்து, குயில் பத்து, திருத்தசாங்கம், திருப்பள்ளி எழுச்சி, கோயில் மூத்த திருப்பதிகம், கோயில் திருப்பதிகம், செத்திலா பத்து, அடைக்கல பத்து, ஆசைப்பத்து, அதிசய பத்து, புணர்ச்சி பத்து, வாழா பத்து, அருட்பத்து, திருக்கழுக்குன்றப் பதிகம், கண்ட பத்து, பிரார்த்தனை பத்து, குழைத்த பத்து, உயிருண்ணி பத்து, அச்சப்பத்து, திருப்பாண்டிப்பதிகம், பிடித்த பத்து, திரு ஏசறவு, திருப்புலம்பல், குலாப்பத்து, அற்புதப்பத்து, சென்னிப்பத்து, திருவார்த்தை, எண்ணப்பதிகம், யாத்திரை பத்து, திருப்படை எழுச்சி, திருவெண்பா, பண்டாய நான்மறை, திருப்படையாட்சி, ஆனந்தமாலை, அச்சோபதிகம் என்று திருவாசகங்களை அருளிச் செய்தார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். இத்தகைய திருவாசகத்தை முதலிலே அருளிச் செய்கின்ற போது எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சிவபுராணம் அருள அந்த சிவபுராணத்தின் முதலிலே நமசிவாய என்று முதலிலே எடுத்து அருளிச் செய்தார். ஸ்ரீருத்ரத்தின் உள்ளுரையான திருவைந்தெழுத்து என்கின்ற ஸ்ரீ பஞ்சாட்சரம் இது வேத மந்திரங்களுக்கெல்லாம் மேலாகவும் உயிராகவும் நிற்கும் மகிமை நோக்கி எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அவ்வாறு ஸ்தூல பஞ்சாட்சரமான நமசிவாய வாழ்க என்பதனை முதலாவதாக எடுத்து தமிழ் வேதமான திருவாசகத்தை அருளிச் செய்கின்றார். வேதங்கள், ஆகமங்கள் முதலான நூல்களெல்லாம் இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் பொருளையே உணர்த்துகின்றன என்பதை அருள் நூலும் ஆரணமும் அல்லாது ஐந்தின் பொருள் நூல் தெரிய புகும் என்று ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய திருவருட்பயன் கூறுகின்றது. திருவைந்தெழுத்து, ஸ்ரீ பஞ்சாட்சரம், பெருவார்த்தை, மகா வாக்கியம் என்றெல்லாம் அழைக்கப்படுவது இந்த ஐந்தெழுத்து மந்திரம். இதுவே சித்தாந்த மகா வாக்கியம். சித்தாந்த மகா வாக்கியமும் வேதாந்த மகா வாக்கியமும் ஒரே கருத்தையே உடையன என்பது சிவஞான மாபாஷ்யத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆளுடைய பிள்ளையார் எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் தோடுடைய செவியன் என்று பிரணவத்தை முதலாக கொண்டு தமிழ் வேதத்தை திருவாய் மலர்ந்து அருளினார். எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் நமச்சிவாய என்று பஞ்சாக்கரத்தை முதலாக கொண்டு தமிழ் வேதத்தை திருவாய் மலர்ந்து அருளினார். திருவாசகப் பெருமைகளை கூறும் பல பல திருவாக்குகள் தமிழிலே எழுந்துள்ளன.
வள்ளுவர் நூல் அன்பர் திருவாசகம் தொல்காப்பியமே தெள்ளு பரிமேல் அழகன் செய்த உரை ஒள்ளிய சீர் தொண்டர் புராணம் தொகை சித்தி ஓர் ஆறும் தண்டமிழின் மேலாந் தரம் என்பது திருவாசகப் பெருமை உணர்த்தும் ஒரு வெண்பா. தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் என்பது அவ்வை பெருமாட்டி திருவாக்கு. இன்னும் திருவாசகப் பெருமை கூறும் திருவாக்குகள் பின்வருமாறு. விளங்கிழை பகிர்ந்த மெய்யுடை முக்கண் காரணன் உரையெனும் ஆரண மொழியோ ஆதிசீர் பரவும் வாதவூர் அண்ணல் மலர்வாய் பிறந்த வாசகத் தேனோ யாதோ சிறந்தது என்குவீர் ஆயின் வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சு நெக்கு உருகி நிற்பவர் காண்கிலேம். திருவாசகம் இங்கு ஒருகால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்து உக கண்கள் தொடு மணற்கேணியில் சுரந்து நீர் பாய மெய்ம்மயிர் பொடிப்ப விதிர் விதிர்ப்பு எய்தி அன்பர் ஆகுனரன்றி மண்பதை உலகின் மற்றையர் இலரே. பெருந்துறை புகுந்து பேரின்ப வெள்ளம் மூழ்கிய புனிதன் மொழிந்த வாசகமே வாசகம் அதற்கு வாச்சியம் தூசகல் அல்குல் வேய் தோளிடத்தவனே என்பது மற்றோர் திருவாக்கு. இன்னும் வலமழு உயரிய நலமலி கங்கை நதிதலை சேர்ந்த நற்கருணைக் கடல் முகந்து உலகு உவப்ப உகந்த மாணிக்க வாசகன் எனும் ஒரு மாமழை பொழிந்த திருவாசகம் என்னும் பெரு நீர் ஒழுகி ஓதுவார் மனம் எனும் ஒண் குளம் புகுந்து நாவெனும் மதகின் நடந்து கேட்போர் செவியெனும் மடையிற் செவ்விதிர் செல்லா உளமெனும் நிலம்புக ஊன்றிய அன்பாம் வித்தில் சிவமெனும் மென்முளை தோன்றி வளர்ந்து கருணை மலர்ந்து விளங்குறு முக்தி மெய்ப்பயன் தருமே. நலமலி வாதவூர் நல்லிசை புலவ மன நின்றுருக்கும் மதுரவாசக கலங்குறு புலனெறி விலங்குறு வீர திங்கள் வார்சடை தெய்வநாயகன் ஒரு கலையேனும் உணரான் அஃதான்று கைகளோ முறிபடும் கைகள் காணின் கண்களோ ஒன்று காலையில் காணும் மாலையில் ஒன்று வயங்கித் தோன்றும் பழுப்பின் ஒன்று விழிப்பின் எரியும் ஆயினும் தன்னை நீ புகழ்ந்துரைத்த பழுதில் செய்யுள் எழுதின அதனால் புகழ்ச்சி விருப்பன் போலும் இகழ்ச்சி அறியா வெண்பணிவானே.
திருவார் பெருந்துறைச் செழு மலர் குருந்தின் நிழல்வாய் உண்ட நிகரிலா ஆனந்த தேன் தேக்கரியும் செய்ய மாணிக்க வாசகன் புகன்ற மதுரவாசகம் யாவரும் ஓதும் இயற்கைத்த ஆதலின் பொற்கல நிகர்க்கும் பூசுரர் நான்மறை மற்கல நிகர்க்கும் மதுரவாசகம் ஓதின் முக்தியுறு பயன் வேதம் ஓதின் மெய்ப்பயன் அறமே. செய்ய வார்சடை தெய்வ சிகாமணி பாதம் போற்றும் வாதவூர் அன்ப பாவெனப்படுவது உன் பாட்டு பூவெனப்படுவது பொறிவாள் பூவே. மாசறு மணிபோல் பன்னாள் வாசக மாலை சாத்தி பூசனை செய்து பன்னாள் புண்ணிய மன்றுள் ஆடும் ஈசனது அடிக்கீழ் எய்தி ஈரிலா அறிவானந்தத் தேசொடு கலந்து நின்றார் சிவனருள் விளக்க வந்தார் என்பவைகள் திருவாசகப் பெருமை கூறும் திருவாக்குகள். திருவாசகம் என்பது அழகிய தெய்வத்தன்மை வாய்ந்த சொற்களால் ஆகிய செய்யுள் நூல் என்னும் பொருளை உடையது ஆகும். இத்திருவாசகத் திருப்பாட்டுக்கள் தெய்வ நலம் கனிந்த சொற்களாலும் சொற்றொடர்களாலும் அமைந்தவை. இனிமை, எளிமை, ஆழமுடைமை என்னும் குணங்கள் தம்பால் அமையப் பெற்றவை. திருவாசகத்தை மெய்யுடன் ஓதுவார், கேட்பார், உணர்வார் எல்லோரையும் மிக்க பேரின்பத்தில் திளைப்பித்து பரவசப்படுத்தும் இயல்பு உடையது. அனுபவ உண்மைகளை தெளிவு உண்டாகும்படி விளக்குவன என தம்முடைய கதிர்மணி விளக்கப் பேருரையிலே பண்டிதமணி அருளியிருக்கின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அறிவால் சிவனே ஆனவர் என்று திருவாதவூரடிகள் பெருமானை புகழ்வார்கள். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது அனுபவத்தின் பயனாக உருவாகிய பழமொழி. அன்பை பெருக்கி என்பை உருக்கி இறைவர்க்கே ஆளாக்கும் இன்பத் திருவாசகமும் திருக்கோவையாரும் பன்னிரு திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையாக அமைந்து சிவஞானபோத பனிரண்டு சூத்திரங்களிலே எட்டாம் சூத்திரமான ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே என்ற சூத்திரத்திற்கு விளக்கமாக அமைந்திருக்கின்றது. ஆன்மாவின் இருவினை ஒப்பு, சக்தி நிபாதம், மலபரிபாகம் என்னும் பக்குவ நிலை கண்டு இறைவனே குருவடிவம் தாங்கி எழுந்தருளி வந்து அகப்பற்று புறப்பற்றுக்களை உயிரிடமிருந்து நீக்கி தன்னை அடையுமாறு பணித்த முறையை உணர்த்துவன சிவஞானபோத எட்டாம் சூத்திரமும் எட்டாம் திருமுறையாகிய திருவாசகம் என்ற தமிழ் மறையும். பாய்பரியோன் தந்த பரமானந்தப் பயனை தூய திருவாய் மலரால் சொற்செய்து மாயக் கருவாதை யாம் அறியாவாறு செய்தான் கண்டாய் திருவாதவூராளும் தே என்பது திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிய திருக்களிற்றுப்படியாரில் உள்ள புகழ் மாலை. தில்லையில் கூத்தப் பெருமானே அந்தணர் வடிவில் தோன்றி எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் பாடச் செய்து அப்பெருமானே தமது திருக்கரங்களாலே ஏட்டிலே எழுதி அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் என்று கையெழுத்து இட்டு திருவாசக திருக்கோவையார் சுவடிகளை கனகசபையிலே வைத்து தில்லைவாழ் அந்தணர்கள் மூலம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானை அழைப்பித்து தன்னோடு சேர்த்து கொண்ட திருவரலாறு நாம் அறிந்ததே. கோவை திருவாசகத்துக்கு பொருள் கேட்ட தில்லைவாழ் அந்தணர்களுக்கு எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தில்லையிலே நடனம் செய்யும் அம்பலக்கூத்தரை காட்டி திருவாசகம் திருக்கோவையாருக்கு பொருள் இப்பெருமானே என்று விளக்கி ஆனி மகம் நன்னாளிலே அனைவரும் காண ஸ்ரீமத் நடராஜ பெருமானோடு இரண்டர கலந்தார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் என்றார். திருவாசகத்தின் பொருள் என்பது தில்லைவாணரே ஆவார், அந்த சிவ பரம்பொருளே ஆவார். எழுதிடும் வேலை பூமேல் இருப்பவன் இயற்ற போக்கி எழுதுதல் இல்லா நூல் சொற்று இனிதமர் தருமா தேவை எழுதெழுதென பல்பாச் சொற்று இயைதர பெயரும் ஈற்றில் எழுதிடச் செய்த கோமான் இணையடி முடிமேல் வைப்பாம் என்று போற்றுவார் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகமே அன்பு நெறிக்குத் துணை என்பதனை எம்பிரான் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் தம் திருவாக்கால் உணர்த்துவார். வருவாசகத்தின் முற்றுணர்ந்தோனை வண்தில்லை மன்னை திருவாதவூர் சிவபாத்தியன் செய் திருச்சிற்றம்பலப் பொருளார் தரு திருக்கோவை கண்டேயும் மற்ற பொருளை தெருளாத உள்ளத்தவர் கவிபாடிச் சிரிப்பிப்பரே என்பது திருவாக்கு. உருவெளிதான் வாதவூர் உத்தமர்கல்லால் இனமும் குருவழி நின்றார்க்கும் உண்டோ கூறாய் பராபரமே என்றும், போதவூர் நாடறிய புத்தர் தமை வாதில் வென்ற வாதவூர் ஐயன் அன்பை வாஞ்சிப்பது என்னாளோ என்று அருளுவார் ஸ்ரீமத் தாயுமான சுவாமிகள். திருவாசக பெருமைகளை இன்னும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.